ஹாய் DIKKU DOKKU, எல்லோருக்கும் இனிய காலை மாலை இரவு வணக்கங்கள். எப்படி எல்லாரும் இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களா? என்னோட சின்ன ஒரு பொதுவான ஒரு கருத்து, பொதுவான கருத்துன்னு இல்லை, என்னுடைய இந்த நான் இந்த வீடியோக்கள் போடுறேன் நான் இல்லை, அதை விட அந்த வீடியோ நான் கொமாண்ட்ஸ் வந்து ஓப்பன்லையான்னு வச்சுருக்கிறேன். இந்த இன்பாக்ஸுக்கு இன்பாக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த இன்பாக்ஸுக்கு இன்பாக்ஸும் இந்த கொமாண்ட்ஸ்ல எல்லாம் வந்து ஒரு சிலர் ரெண்டு இல்லை பலர் கன பேர் வந்து நீ உதவி செய்கிற இல்லை, என்ன நீங்கள் ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறீங்க, அவன் உதவி செய்கிறான் இவன் உதவி செய்கிறான், நீங்கள் மக்களுக்கு உதவி செய்யலாம் தானே, நாட்டில் நிறைய சனம் கஷ்டப்படுது, நீங்கள் ஆடம்பர வாழ்க்கை வாழ்றீங்க, இங்கே வா செம்மலி, செம்மலியே இங்கே வா, நான் கேட்குறேன் உண்ட காசுலையால எடுத்து நான் ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறேன், எந்த வீட்டில் எந்த செல்லமணி எந்த புருஷன் உழைக்குதடா, நான் ஏதோ கந்தையானாலும் கசைக்கு கட்டுண்டு ஒரு சட்டியோ ரெண்டு சட்டியோ போட்டு நான் மேக்கப் பண்ணுறேன்னா நீ ஆடா எனக்கு மேக்கப் சாமான் வாங்கி தர, நீ எனக்கு வீட்டு வாடகை வரி டேக்ஸு எல்லாம் நீ ஆடாப்பா கட்டுற, அவனுக்கு உதவி செய் இவனுக்கு உதவி, என்னட்ட வந்து நான் முந்தியும் ஒரு இப்படி ஒரு கருத்தொண்டு போனான் என்னட்ட வந்து நீ கேட்காத, அவனுக்கு உதவி செய்கிறியா இவனுக்கு உதவி செய்கிறான் அவன் உதவி செய்கிறான் இவன் அவன் நான் இல்லை நான் அவன் இல்லை, விளங்குச்சு. செம்மலியானபடினால வந்து இந்த உதவி கேட்டு இங்கே வராதீங்க, விளங்குச்சு. நான் யாருக்குமே நீ உதவி செய்ய மாட்டேன், ஏனண்டா செல்லமணி நல்லா ஏமாந்து போச்சு, விளங்குச்சு. அது செல்லமணி இதில் கேட்டோன்னு இருக்கிறவைக்கு தெரியும், வாங்கினவைக்கு தெரியும். ஆனபடினால் நல்லா எங்களை நிறைய பேர் ஏமாத்திட்டோம். ஆனபடினா நாங்கள் யாருக்குமே உதவி செய்யல. முடிஞ்சா நீ உதவி செய். 7 நாள் இருக்குல்ல, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு 7 நாள் இருக்குல்ல, அந்த 7 நாளில் ஒரு நாளை ஒதுக்கு, ஒரு நாளை வந்து மக்களுக்காண்டி ஒதுக்கு, மக்களுக்காண்டி ஒதுக்கிட்டு அந்த ஒரு நாள் உழைப்பை கொண்டே ஒரு சோத்து பாசலோ சரி ரெண்டு சோத்து பாசலோ என்னண்டா மரக்கறி சாமானோ ஒரு அரிசி மூட்டையோ இன்னும் சரி நீ கொடு, அடுத்தவன்கிட்ட பிச்சை எடுக்காத, விளங்குச்சு. அடுத்தவன்கிட்ட பிச்சை எடுத்து நீ உதவி செய்கிறத விட அதை நாங்கள் கொடுப்போம் மேடாப்பா, அது எங்களால் முடிஞ்சால் நாங்கள் கொண்டே கொடுப்போம். ஏன் எங்கள்கிட்ட பிச்சை எடுத்து நீ கொடுக்குற? நீ உண்ட சொந்த காசில் போய் உழைச்சி உண்ட சொந்த காசால் ஒருத்தனை ஹெல்ப் பண்ணு, உதவி செய், அது பெருமையாக இருக்கும், விளங்குச்சு. அது நல்ல பெருமையாக சனத்துக்கு சந்தோஷமா இருக்கு. என்னை பொறுத்தவரை நான் இந்த காசில் ஒரு ஆளு கொண்டே கொடுக்க எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். அதை போய் நான் இன்னொருத்தன்ட்ட போய் பிச்சை எடுத்து ஏன்னா நான் இன்னொருத்தன்ட்ட வாங்கி நான் கொடுக்கணும், அது தேவையில்லை. அது நான் எங்களுக்கு முடிஞ்சால் நானும் செல்லமணியும் உதவி செய்யணும். இந்த இன்பாக்ஸுக்குள்ள இந்த நான் போடுற வீடியோக்குள்ள சம்மந்தமே இல்லை வந்து அதுக்குள்ள ஓடி வந்து நொய் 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 நொய்ன்னு வந்து எழுதுறது, கொமாண்ட்ஸில் எழுதுறது. நீங்கள் என்ன இந்த வாழ்க்கை நான் எந்த வாழ்க்கையினாலும் வாழ்றேன்டா, உனக்கு என்னடா, என்ன நான் என்ன கிளப்ல என்ன நடனமே ஆடுறேன் நானடா, என்ன பெண்ண வீட்டுக்கு பின்னால் என்ன தோட்டத்துக்கு என்ன காசுகள் என்ன மூட்டை மூட்டையாக கட்டியாடா வச்சிருக்கிறேன். நானும் சரி ஒன்றும் பறையக்கூடாது ஒன்றும் பறையக்கூடாது பேசாமல் இருப்பேன். சரி இவன் எழுதுறான் எழுதுறான்னு உன்னை பிளாக் பண்ண வச்சா கேன வேற பார்த்தா நீ பிளாக் பண்ணணும்னா அவ்வளோ பேரையும் பிளாக் பண்ணணும், விளங்கிச்சு. முழு பேரையும் பிளாக் பண்ணணும். ஏன்னா இங்கே இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிறவனுக்கு என்னடா காசு என்ன புதியலடா தோண்ட தோண்ட வேறு. இங்கேயும் எல்லாரும் கஷ்டப்பட்டு தானே வேலைக்கு போகிறாங்க. உதவி செய் உதவி செய் உதவி செய், அங்கே அவன் கஷ்டப்படுறான் இவன் நீ போ, முதல் நீ போய் நீ உண்ட சொந்த காசுல உழைச்சு உண்ட அடுத்தவன்கிட்ட பிச்சை எடுக்காம உண்ட சொந்த காசுல உழைச்சு ஒரு சோத்து பாசுல ஏதோ கஞ்சியோ வெண்ணியோ குடு, கொடுத்தா அது உனக்கு ஒரு பெருமையா இருக்கு. மார்பு தட்டி நீ நிமிந்து நிக்கலாம், எந்த காசுல நான் இன்றைக்கு ரெண்டு குடும்பத்துக்கு உதவி செய்யணுண்டு. அதை விட்டு இங்கே வந்து பிச்சை எடுக்காத, விளங்குச்சு. அடுத்தவன்கிட்ட வந்து பிச்சை எடுக்காத, விளங்குச்சு. எங்களுக்கு தெரியுமாடா, நாங்களும் எங்களுக்கும் தெரியும் என்னென்ன செய்யணும் என்னென்ன போகணும். எங்களுக்கு முடிஞ்ச செய்வோம். விளங்குச்சு. நாங்களும் இங்கே சும்மா இருக்க என்ன வெள்ளக்காரனை சும்மா தாரான் காசுக்கு எங்களுக்கு இருத்தி வச்சு போட்டு இந்த சொங்கி பங்கி மாதிரி வந்திருந்துலேருந்து கொமான்ஸில் எழுதாத. விளங்குச்சு. அவன் செய்கிறான் இவன் செய்கிறான், அவன் நான் இல்லையடா. விளங்குச்சு. அவன் மற்றவங்களோட எங்களை என்ன நீ ஒப்பிடாத, மற்றவையோட எங்களை ஒப்பிடாத. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ரகம், எல்லாரையும் ஒப்பிடா. அஞ்சு விரலும் ஒரு மாதிரி இல்லை, நான் வேற மாதிரி. என்ன வந்து மற்றவங்களோட ஒப்பிடாது. மற்றது இப்போ நீங்கள் கேட்குங்க என்னக்கா பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை, இதுதான் பிரச்சனை. ஒரு செம்மலி இல்லை வந்து எந்த நேரம் அந்த ஒரு வீடியோ போட்டால் ஒரு கொமான்ஸ் போட்டால் நான் அந்த இன்பாக்ஸையே பார்க்குறல, அது எக்கச்சக்கம் எழுதி கிடக்கும். அதுக்குள்ள வந்திருந்து உதய உண்ட காசுல உழைச்சு குடடா பாருடா. அந்த சுவிட்சர்லாண்டில் இருக்கணும் அந்த நாதங்கடைன்னு சொல்லியா எவ்வளோ பேர் எல்லாம் எப்படி செய்கிறாங்களோடா உதவி. நாலு பேருக்கு தெரியவே மாட்டுது. விளக்கைக்கு செய்தால் இடக்கைக்கு தெரியானும். அதே மாதிரி திண்ணவெளியில ஒரு கண்மணி அறிவாலயம் உண்டு தெரியுமா? அவங்க என்னென்னலாம் செய்கிறாங்கன்ட்டு வாயில கையை வைக்கணுமாடா. அப்படி உதவி செஞ்சுட்டு பேசாம இருக்கிறாங்களடா அமைதியை. எவ்வளோ பேர் எவ்வளோ அதை செய்கிறாங்க. ஒருத்தனுக்கு உதவி செய்தா செய்து போட்டு பேசாம இருப்பாங்கடா அமைதியை. தெரியும் இங்க எவ்வளோ எங்களோட வெளிநாட்டு இருக்கிற சனம் எவ்வளோ பேர் எவ்வளோ பேருக்கு செய்யறாங்க உதவின்னது உனக்கு தெரியுமா? வந்து நொய் நொய் என்று வந்து சொரிஞ்சு ஒன்றதுக்குள்ள வராது. முதல் நீ என்ன செய், போய் குளி, விடிய ஒழும்பி போய் நல்லா குளி, பச்சை தண்ணியில துலா தண்ணி கிணறு இருக்குல்ல அள்ளி குளி, குளிச்சு போட்டு முதல் வலிக்கிடு, வலிக்கிட்டு இங்கே வேலைக்கு போ. நல்ல ஒரு கோப்பியை கீப்பியை தண்ணியை வெண்ணியை குடிச்சு போட்டு வேலைக்கு போ. போய் உழைச்சு குடு. ஒரு நாள் உள்ள மக்களுக்காண்டி உழைச்சு நீ 3000 எடுக்கிறியோ 4000 எடுக்கிறியோ உழைச்சு மக்களுக்கு செய். உன்னை வந்து சனம் போட்டும். இரண்டாவது உண்ட சொந்த காசு, நீ உண்ட சொந்த காசுல நீ வந்து ஒரு ஒருத்தனுக்கு உதவி செய்ய ஒரு சந்தோஷமா இருக்கும். உனக்கு மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்கும். அது என்னோட எந்த காசு. இப்போ நான் வந்து எந்த காசுல ஒரு சாமான்கள் வாங்கிக்க அது எனக்கு ஒரு சந்தோஷம். இன்னொருத்தன் காசுல போய் நான் ஒரு நகையோ சரி ஒரு சீலியோ சரி எடுத்து போட்டு ஒரு கல்யாணம் விட்டு போய் கேட்க எனக்கு ஒரு மாதிரி கிடக்கும். என்னோட அந்த வாங்கினவனும் வந்திருப்பான், நான் கடன்பட்டவன் கூனி கூறி போய் நிற்கணும். ஏனண்டா நான் ஒரு மாறி கிடக்கும் விளங்குச்சு. ஆட்டியோ சில பேர் அதில் வெக்கமில்லாம போய் அப்படி நிற்கிறதுகள் சிலதுகள் இந்த வட்டிக்கு குட்டிக்கு எல்லாம் எடுத்து கடன் பட்டு போயிட்டு போய் நிற்குங்கள். அது வந்து ஒரு சிலர் அப்படி இருக்கணும். அதை விட இல்லாட்டி வெறும் கழுத்தோட போகணும், இருந்தா போடுறது. அடுத்தவன்கிட்ட கடன் பட்டு அடுத்தவன்கிட்ட கல்யாணம் அடுத்தவன்கிட்ட சாமத்தியை விட கடன் பட்டு செய்கிற விட உங்களோட சொந்த காசுல செய்ய அது ஒரு சந்தோஷமா இருக்கும் எந்த காசு. அதே மாதிரி நீ உதவி செய்யறனா நீ உன்னோட சொந்த காசுல உதவி செய். அடுத்தவன்கிட்டேடா பிச்சை கேட்கிறடா நீ எத்தனை நேரம் இதுக்குள்ள வந்து எனக்கு நீ எழுதுற, நீ மேக்கப் பண்ற, நீ சாப்பிட்ற, நீங்க இதெல்லாம் செய்றீங்க, நாட்டுல மக்கள் கஷ்டப்படினவன்டா நானேடா இங்க ஒருத்தி இந்த நாட்டுல இருக்கிறேன். எவ்வளோ ஆயிரம் கோடிக்கணக்கு சனம் இருக்கு, உனக்கு தெரியுமாடா எல்லா சனம் என்னென்ன செய்துன்னு தெரியுமா? சொங்கி மாதிரி வந்து எழுத செம்மலி விளங்கிச்சு. நானும் சரி ஒன்றும் பறையக்கூடாது, பேசாம ஊடகத்துக்குள்ள பேசாம கதைக்கக்கூடாது, பேசாம இருப்போம் பேசாம இருப்போம்டாத நீ என்ன விடுற மாதிரி இல்லை. இனி நான் பார்த்தேன் இதுக்கு எப்படி உன்னோட ஒரு கதைக்கத்தான் பண்ணுவேன். ஏன்டா எனக்கு இந்த உனக்கு அதில் கொமான்ஸுக்குள்ள எனக்கு எழுதி கொண்டிருக்கிற ஒற்றை கை சிவராசா மாதிரி எனக்கு அதுக்குள்ள எழுதி கொண்டிருக்கிறேன்.
மற்றது வந்துடா நான் கால் ஒப்புரசம் செய்து சொத்தி, எனக்கு ஏற்கனவே ரெண்டு காலும் மேலாது. அவன் செய்கிறான் இவன் செய்கிறான், இந்த சொத்தி காலோட நான் எங்கடா என்னத்தை போய் நான் செய்ய? நீ என்ன செய்யணும் நீ எதிர்பார்க்குற? என்ன செய்யணும் நீ எதிர்பார்க்குற? நான் எங்க வேற என்னத்தை செய்ய, என்ன செய்ய, என்ன செய்ய சொல்லுவா? என்னத்தை நீ எதிர்பார்க்குற? முடிஞ்சா நீ செய்யடா, எங்களுக்கு தெரியுமாடா என்னென்ன செய்யணும்னு சொல்லி. மற்றது வந்து என்ன சந்தோஷமா வச்சுக்கிறது என்ற புருஷன், எந்த புருஷன் சம்பளம் சோறும் திண்டாலும் நான் சந்தோஷமா. நாளைக்கு நானும் தெருவுக்கு வரலாம். நாளைக்கு இந்த நாட்டை விட்டு எங்களை அடிச்சு கலைச்சா நாங்களும் நாளைக்கு தெருவுக்கு வரலாம். அதுக்கு போடக்க நீ எனக்கு வந்து பிச்சை போடுவிய, நீ போடுவிய, பிச்சை போடுவிய எனக்கு விளங்குச்சு. நான் பிச்சை எடுப்பேன், நான் உண்மையிலேயே பிச்சை எடுப்பேன். நான் பிச்சை எடுத்து நாங்களும் வாழ்க்கையில இனிமேல் கஷ்டப்பட்டு தான் நாட்டில் இருந்து வந்து நாங்கள். ஆனபடினால அடுத்தவன்கிட்ட உதவியை கேட்டு அரியணை கொடுக்காது. முடிஞ்சா நீ செய், விளங்குச்சு. வந்து நொய் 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 அணிஞ்சு வந்து சொறியாத, விளங்குச்சு. நானும் அந்த எந்த கொமான்ஸுகளை போய் பாருங்க. நான் ஒரு நாளும் டிக்குடோக்கு இந்த கொமான்ஸை வந்து பிளாக் பண்ணக்கூடாது. கொமான்ஸை ஓப்பனில் விடணும். சில பேர் கொமான்ஸை பிளாக் பண்ணிட்டு ஏதாவது என்னதை பார்க்கணும், விளங்குச்சு. அவன் என்ன எழுதுறான் அதுக்காண்டி எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளல. சில அந்த சொங்கி மங்கியல் வந்து கண்டதையும் எழுதிட்டு போவாங்க. அந்த ஏலாது, விளங்குச்சு. அந்த கிழவியை பார்க்க விசரா கிடக்கு, இந்த கிழவனையும் கிழவியையும் பார்க்க விசரா இருக்கணும்னு ஏதாவது பூரா வாக்குல என்னத்தை எறிஞ்சு போட்டு ஓடுங்கள் தெரியுமா? நாங்கள் ஊரில் ஓகேக்க தெரியுமா, மாங்காய் கல்லறிவோம், அது மாதிரி எறிஞ்சு போட்டு போவாங்க. அதை விட தூக்க வேண்டியா, அது ஒரு சொங்கி மங்கி, விளங்கிச்சு. மற்றபடி ஓப்பனில் வச்சிருக்கணும், கொமான்ஸ் பார்க்கணும். அப்போ தான் எங்கட நிலை என்னன்னு ஓரளவுக்கு விளங்கும். புள்ளையா சரி, சில பேர் கதைப்பினால இது உண்மைதான், இது போய் சி இல்லைக்கா, நீங்கள் அப்படி செய், அப்படி இல்லையாக்கா, இப்படின்னு சொல்லுவி நம்மள. ஏன்னா கொமான்ஸ் இருக்கணும். நானே சில இடத்துல கொமான்ஸ்ல வந்து கூடுதலாக லைக் போடுவேன். நான் கொமான்ஸில் வெட்டியை பார்க்க சரி பிள்ளையாண்டு சிலதில் இருக்கும், விளங்குச்சு. அது வந்து தேவை கொமான்ஸ். ஆனபடியாக தான் நான் அந்த கொமான்ஸை நான் பிளாக் பண்ணுறேன். எல்லாமே ஓப்பன் விசாவிலேயான் இருக்குது, விளங்குச்சு. எல்லாம் ஓப்பன் விசாவிலேயான் இருக்குது. ஆனபடினால வந்து எனக்கு பேட் கொமான்ஸுகள் பேட்டா எல்லாம் எழுதுறதை விட்டுட்டு முதல் நீ போய் உன்னால் முடிஞ்சா உன்ற சொந்த காசுல போய் உழைச்சி நீ 4 பேருக்கு 4 ஹெல்ப் பண்ணு, நீ உதவி செய், அடுத்தவன்கிட்ட எடுக்காத பிச்சை, விளங்குச்சு. இதான் என்னுடைய கருத்து. வேறு என்ன டிக்குடோக்கு எல்லாருக்கும் சித்திரை வருஷ பிறப்பு வருதான். இன்னும் இஞ்சி எங்களுக்கு ஜெர்மனியில் சித்திரை வருஷ பிறப்பு பிறக்கல. அட்வான்ஸ் சித்திரை வருஷ பிறப்பு நல் வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமா ஹாப்பியாக ஜாலியாக இருங்கோ, சந்தோஷமா இருங்க, ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. மற்றது இங்கே வா சொங்கி மங்கி என்ன வந்து பார்த்துக்கிறதுக்கு எந்த மனுஷன் இருக்கு. எனக்கு 3 புள்ளிகள் இருக்கணும். அவங்க எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் அவங்க பார்த்துக்கொள்வாங்க. நீ டென்ஷன் ஆகாத. நான் தலையில சொரிஞ்சு கொண்டு வந்தாலும் சரி, நான் தலைகீழா நின்றாலும் சரி, நான் என்ன மாதிரி வந்தாலும் சரி, என்ன பார்க்கறது எந்த புருஷனுக்கும் எந்த பிள்ளைகளுக்கும் என்னை பற்றி தெரிஞ்சா காணும். உனக்கு நான் எதுவுமே ப்ரூவ் பண்ண தேவையில்லை. நான் நல்லவனா நான் கெட்டவனா இதெல்லாம் தேவையில்லை. உனக்கு நான் அவ்வளோத்துக்கு இயலாம இருக்கேன். இந்த வயசு போன பட்டு கிளவியே உனக்கு பார்க்க இயலாமட்டா அப்ப சின்ன பொட்டிகளே என்னடா அப்ப செய்வ? சந்தோஷமாயிரன், ஹாப்பியாரு, போ. முட்டிய காத்தால ஒழும்பு, குளிச்சு கிழிச்சு போட்டு வெளிக்கிடு, வெளிக்கிட்டு நல்லா தேத்தனி கித்தனியை குடிச்சுட்டு வேலைக்கு போ. வேலையை போய் உழைச்சி உண்ட மனசு உள்ள குட்டிகளை பார். நீ தனியா இருக்கிறியோ குடும்பத்தோட இருக்கிறியோ யாரா இருந்தாலும் சந்தோஷமா இரு. 10 ரூபா உழைச்சாலும் உண்ட சொந்த காசுல உழைச்சி 4 பேருக்கு 4 நல்லதாச்சு. உனக்கும் அது ஒரு நல்ல பெருமையா இருக்கும். இன்னும் வந்து அப்பா அது என்னப்பா தந்தவனப்பான்ற உனக்கு பெருமையா இருக்கு. நீ கடன் பட்டு கொடுத்தியண்ட உனக்கு ஒரு மாதிரி கிடக்கு. கடன் பட்டு பிச்சை எடுத்து கொடுக்காத, விளங்குச்சு? நீ உண்ட காசுல உள்ள. வேறு ரெட்டி கூட எல்லாரும் சந்தோஷமா ஹாப்பியாக ஜாலியாக இருங்க. நான் ஒன்றும் டென்ஷன் ஆகல, கோவமாக இல்லை. பொதுவான என்னுடைய கருத்து, இந்த இன்பாக்ஸுக்குள்ள வந்து சும்மா தாறு மாறு தக்காளி சட்னி என்ற மாதிரி சும்மா போட்டு கொண்டே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பதில் நான் போட்டிருக்கிறேன். வேறு என்ன, எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. எல்லாரும் வந்துட்டு ஒரு சிலர் இப்படித்தான் விளங்குச்சு. சந்தோஷமா இருங்க, ஹாப்பியாக இருங்க. எனது மனமா.